ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ அங்கே இப்படியே கொள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு எதுக்காக வந்து ஹாஸ்பிட்டல் வந்து போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர் கிட்ட இருந்துட்டு எல்லா உண்மையும் வந்து வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபோனை வந்து நடு ரோட்டில் வந்து வந்துட்டு இருக்காங்க. ஃபோனை வந்து பார்த்த உடனே ஐயோ ஐயோ என்ன டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறாங்களா, இல்லை வந்து வேறு ஏதாச்சும் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து மிஸ் பண்ணிட்டாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கும் வந்து கிளியர் கட்டாக வந்து தெரில, நமக்கும் வந்து கிளியர் கட்டாக வந்து தெரில. ஸோ அதை வந்து ஃபோனை வந்து பார்த்தாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன இது சடனாக வந்து நமக்கு வந்து யாரோ வந்து கால் பண்ணுறாங்க, ஏதோ வந்து பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு பரபரப்பாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கலவரம் வந்து போயிட்டுருக்கு. அந்த என்ன கலவரம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா சுடர் இருந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா திருட்டுத்தனமாக வந்து அந்த கொட்டேஷன் போட்ட ஃபைல் எல்லாத்தையுமே ரிப்போர்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே வந்து ஃபோட்டோவாக வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக வந்து ஃபோட்டோ எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்க? அவங்க வந்து ஃபோட்டோ எடுத்து அதுக்கப்புறம் வந்து அந்த கொட்டேஷனை வந்து பார்த்திங்கன்னா ரகுக்கு வந்து அனுப்பிட்டு அந்த ரகு இருந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா கதிரேசனுடைய அந்த டெண்டர் இதை வந்து விஷயத்தை வந்து மொத்தமாக வந்து உடச்சி வந்து வெளியே வந்து தள்ளுறதுக்காக தான் வந்து இந்த பிளானை வந்து போட்டுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருதுங்க. இந்த சுடர் வந்து வந்த நோக்கமே வந்து மொத்தத்தையும் வந்து நம்ம வந்து லவ் டிக்கெட் வந்து போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அவங்களுடைய பிளானு. ஆனால் இருந்தாலுமே வந்து கதிரேசன் வந்து பார்த்திங்கன்னா பாகுபாடு இல்லாமல் வந்து ஸோ இந்த போலியான ரேணுகாவுக்கு வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன கொடுக்கணுமோ நகையிலேருந்து பணத்துலேருந்து செல்வாக்குலேருந்து என்னென்ன மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் வந்து பண்ணணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம கதிரேசன் வந்து பண்ணிகிட்ருக்காரு. அதை வந்து பார்த்த உடனே வந்து என்ன இது நம்ம வந்து பொண்ணுன்னே வந்து தெரில, ஆனால் இருந்தாலுமே வந்து இவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா நமக்காக வந்து இவன் வந்து பண்ணுறானே, இவனை வந்து அப்பா அப்பா அப்பான்னு சொல்லிட்டு வந்து மொத்தத்தையும் வந்து கறந்துட்டு வந்து போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம சுடர் வந்து போலியான ரேணுகா வந்து நினச்சிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அது ஆனால் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து பலிக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கே வந்து தெரிய வரணும். எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்ல வரேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு டாக்டர்கிட்ட வந்து போயிட்டு இருக்கிற விஷயத்தெல்லாம் எங்கள் வீட்டில் வந்து இப்படி இப்படியெல்லாம் வந்து இருக்காங்க, ஸோ அவங்க வந்து இப்படி இருக்காங்க இல்லையா அப்படின்றத வந்து நான் வந்து கண்டுபிடிச்சாகணும், ஸோ அதுக்கு வந்து ஏதாச்சும் வந்து ட்ரீட்மெண்ட் இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு டாக்டர்கிட்ட வந்து போய் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து டாக்டருமே வந்து இருக்குது, ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படின்னெல்லாம் வந்து நிறையவே வந்து சொல்லி சொன்னார். ஸோ இந்த டேப்லெட் வந்து நான் வந்து கொடுக்குறேன், இந்த டேப்லெட்டை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்க வந்து நார்மலாக இருக்காங்களா இல்லை அப்நார்மலாக இருக்காங்களா அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து சொல்லி தெரிஞ்சிடும் உங்களுக்கே வந்து அதிலே வந்து ஒரு டிஃப்ரென்ஷியேஷன் வந்து தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம டாக்டர் வந்து சொல்லி சொன்னதுனால வந்து நம்ம மல்லிக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வந்து வந்திருக்குங்க. சரி ஓகே, ஏற்கனவே வந்து டாக்டரெல்லாம் வந்து போய் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சிட்டிலேயே வந்து பெரிய டாக்டரு, அதுக்கப்புறம் வந்து எல்லாமே அப்படி இப்படின்னு எல்லாமே வந்து பில்டப்பெல்லாம் வந்து கொடுத்தாங்க. அப்படி இருந்துமே வந்து பார்த்திங்கன்னா அந்த டாக்டர் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து நம்ம மல்லிக்கு வந்து திருப்தி வந்து கிடையாது. அதுக்கப்புறம் வந்து சூரணம், அதுக்கப்புறம் பூர்ணம் அப்படின்றதெல்லாம் வந்து கதிரேசன் வந்து கொடுத்தாரு. இருந்தாலுமே வந்து அதெல்லாம் வந்து இந்த சுடர் வந்து எப்படியாச்சும் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க, என்ன தான் வந்து பண்ணுறாங்க நம்ம வீட்டில் அப்படின்றத மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்கிட்டு ஓகே இது வந்து கொடுக்குறாங்க நமக்கு, அது வந்து கொடுக்குறாங்க, அது வந்து இப்படி வந்து இருக்கும், இது வந்து அப்படி வந்து இருக்கும் அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்கிட்டு கரெக்ட் கடைசியாக வந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒன்றுமே வந்து தெரில, ஐயோ அவள் வந்து அப்படி பண்ணிட்டா, இவ வந்து இப்படி பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி வந்து அப்படியே வந்து இன்னுமே வந்து பைத்தியம் மாதிரியே வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எத்தனை நாளைக்கு தான் வந்து இது வந்து நீடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஏன்னா வந்து ஒரு பொய் வந்து எத்தனை நாளைக்கு வந்து நீடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து எல்லாருக்குமே வந்து தெரிய வரும். எத்தனை நாளைக்குமே வந்து நீடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து உண்மைகள் வந்து வெளியே வர்றதுக்கு வந்து ரொம்பவே வந்து டைம் வந்து பக்கத்தில் வந்து நெருங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். இப்போ தான் வந்து தீபாவளி செலப்ரேஷன் எல்லாம் வந்து அப்படியே வந்து கோலாகலமாக வந்து கொண்டாடி வந்து முடித்தாங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகளோடு தான் வந்து கொண்டாடி வந்து முடித்தாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மல்லி வந்து கரெக்டாக வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. ஸோ வீட்டுக்கு வந்து வந்தவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து எல்லா ரூமையும் வந்து தேடி பார்க்குறாங்க. எங்கே எங்கே போயிட்டுருக்காங்க எங்கே போயிட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா கதிரேசன் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து ரேணுகாவுடைய ரூமில் வந்து வச்சுட்டோ இல்லை கதிரேசனுடைய ரூமில் தான் வந்து வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். அவருக்குன்னு தனிப்பட்ட ஒரு ரூமை வந்து கொடுத்த இடத்துல வந்து அந்த ஃபைலை வந்து வச்சுட்டு வந்து அவருக்கு வந்து ஃபோனில் வந்து சிக்னல் கிடைக்கல, நான் வந்து வெளியே வந்து பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து யா பாரு வந்து அவருக்கு வந்து ஃபோனில் வந்து சிக்னல் வந்து கிடைக்கிறதில்ல. ஸோ அதனால் வந்து நான் வந்து வெளியே வந்து பேசுகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கதிரேசன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து நான் வந்து வெளியே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபைலை வந்து வச்சுட்டு வந்துடுறாரு. இதுதான் நான் கேப்பு பூரா வந்து உள்ள வீட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ஃபைலை வந்து எடுத்து அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு பேஜை வந்து அப்படியே கிளியர் கட்டாக வந்து ஃபோட்டோ எடுத்து வந்து ரகுக்கு வந்து அனுப்பிட்டாங்க. இந்த கொட்டேஷன் விஷயம் வந்து எப்படி வந்து வெளியே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அந்த ஆஃபீஸில் கதிரேசனுடைய ஆஃபீஸில் வந்து ஒர்க் பண்ண அந்த உமனை தான் வந்து பிடிப்பாங்க, அந்த பொண்ணை தான் வந்து பிடிப்பாங்க. கண்டிப்பாக வந்து நீ தான் வந்து கொடுத்துருப்ப, அப்புறம் எப்படி வந்து இந்த கொட்டேஷன் வந்து லிஸ்ட் வந்து நம்மக்கிட்ட இருந்தது வந்து எப்படி வந்து அவங்கக்கிட்ட வந்து வந்து போச்சு அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணை தான் வந்து கண்டிப்பாக வந்து கடைசியில் வந்து கை காட்டிட போகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து உஷாராக இருக்கணும். ஸோ இது ஒரு பேக்கப்புக்காக வந்து வச்சுக்கணும். இதுக்கப்புறம் வந்து இன்னொன்று ஒன்று வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பேக்கப்புக்காக வந்து வச்சுக்கிட்டு இருந்தால் தான் வந்து ரொம்பவே வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் வந்து நடக்க போகுது. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து கதிரேசனுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கே தட்டினாலையுமே வந்து அடிகள் வந்து வெல்றதுக்கு வந்து ரெடியாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது கதிரேசன் நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக வந்து இருக்கணும் அப்படின்றது தான் வந்து எங்களுடைய கருத்து. சரி ஓகே, மல்லி வந்து வந்துட்டாங்க. மல்லியுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஃபோட்டோ எடுக்கிறத வந்து எப்படியாச்சும் வந்து பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கும் வந்து ஆசையாக இருக்குது. அப்படி மட்டும் பார்த்துட்டாங்கன்னா எப்படி வந்து உங்கள் கையில் வந்து ஃபோன் வந்து வந்தது, அதுவும் இல்லாமல் இந்த ரிப்போர்ட்டு இந்த டாக்குமெண்ட்டை வந்து நீ வந்து எதுக்காக வந்து ஃபோட்டோ எடுத்து வந்து அனுப்பிட்டுருக்க, யாருக்கு வந்து அனுப்பிட்டுருக்க அப்படின்றது எல்லா ஒவ்வொரு விஷயமும் வந்து புட்டு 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 வந்து அந்த போலியான ரேணுகா வந்து வச்சு தான் வந்து ஆகணும். அப்படி இருக்கு இல்லை அப்படின்னா நீ யாருன்றதை வந்து முதல்ல சொல்லு அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து தெளிவாக வந்து கேட்டுருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் தெரிய வந்ததுன்னா இப்படி இப்படி தான் நான் வந்து வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததுன்னா கண்டிப்பாக வந்து கதிரேசனே வந்து வெட்டி நரபலி வந்து கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.